தமிழரோட அறம்னு சொல்லி பகைவனுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அப்படி ஃபஸ்ட் ஆளாக போய் நின்று ஃபஸ்ட்டு நெஞ்சை காட்டிடுவாங்க. நம்மளை வந்து அவன் அடிச்சுக்கிட்டே இருப்பான், நம்ம வீழணும்னு சொல்லி அவன் நினச்சிக்கிட்டே இருப்பான், வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பான். ஆனால் அவனுக்கு ஒரு பிரச்சனை வச்சுக்கோங்களேன், பிரச்சனை அவன் வந்து ஏதோ இக்கட்டான சூழ்நிலை இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அந்த நெஞ்சை காட்டிடுவான். தமிழர்கள் நாங்கள் அறத்தின் வழி நின்ற மான மரபுகளை எங்கள் நெஞ்சு குத்து இங்கே நாங்கள் சாகிறோம் அப்படின்றவாங்க. அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் kalanchiyam சவுக்கு சங்கருக்கு இவ்வளவு ஆதரவா அப்படின்னு கேட்குற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கருக்கு வந்து மொரட்டு முட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நேற்றுக்கு வந்து ஃபெலிக்ஸ் ஜெரால்ட்ட வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அதில் என்ன சொல்றாருன்னா, SavukkuShankar வந்து ரொம்ப நல்லவர் வல்லவர், அவரை திமுக வந்து பழி வாங்குது. ஏன்னா திமுக வந்து பார்த்தீங்கன்னா அவர் அந்த அளவுக்கு எதிர்த்திருக்காரு. திமுக செய்கிற ஊழல்லாம் வெளியே கொண்டு வந்ததே சங்கர் தான். அந்த அதாவது ஸ்டாலின் அவரோட மனைவி துர்கா ஸ்டாலின் அந்த ஸ்ப்ரிங் அப்படின்னு சொல்லி அந்த வாட்டர் பாட்டில் அதெல்லாம் வெளியே கொண்டு வந்து இவர் தான். திமுக அரசு என்னென்ன தப்பு செய்தோ அதை வெளியே கொண்டு வந்ததே SavukkuShankar தான் அப்படின்னு சொல்லி உட்காந்து வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து படிக்கிறார். எவனா அனுப்பிச்சு விட்டுருப்பான் போல இருக்கு, SavukkuShankar இதுக்கெல்லாம் எதிராக பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி அதை உட்காந்து படிச்சுட்டு இருக்காரு. படிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா முட்டு கொடுக்குறாரு. SavukkuShankar திட்டமிட்டு கைது பண்ணி விட்டார்கள், SavukkuShankar கார் ஆக்சிடென்ட் ஆனது, அந்த SavukkuShankar போன அந்த வேன் ஆக்சிடென்ட் ஆனது எல்லாமே சினிமா பாணியில் நடந்தது, அது திட்டமிட்டு நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி இவர் ஏதோ அந்த காருக்குள்ளே வந்து அந்த காரை ஓட்டிட்டு போனவர் மாதிரி அந்த அளவுக்கு உட்காந்து முட்டு கொடுக்குறாரு. எனக்கு அதை பார்த்துட்டு வந்து டக்குன்னு என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, இப்போ இவர் யாருக்கு ஆதரவாக பேசுகிறாரு அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஆகிப்போச்சு. சவுக்கு சங்கருக்கு முட்டு கொடுக்கலாம், ஆனால் ஓவர் முட்டா இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்னங்க பண்ணுறது, நம்ம வந்து சரி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி முட்டு கொடுக்கட்டும், ஏன்னா இப்போ வேறு வழியும் இல்லை. SavukkuShankar இப்போ நம்ம எதிர்த்து பேசிகிட்டே இருக்க முடியாது அப்படிங்கிறனால பேசுகிறாரா, இல்லை தமிழரோட அறம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு இல்லையா, அதாங்க தமிழரோட அறம்னு சொல்லி பகைவனுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அப்படி ஃபஸ்ட் ஆளாக போய் நின்று ஃபஸ்ட்டு நெஞ்சை காட்டிடுவாங்க. நம்மளை வந்து அவன் அடிச்சுக்கிட்டே இருப்பான், நம்ம வீழணும்னு சொல்லி அவன் நினச்சிக்கிட்டே இருப்பான், வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பான். ஆனால் அவனுக்கு ஒரு பிரச்சனை வச்சுக்கோங்களேன், பிரச்சனை அவன் வந்து ஏதோ இக்கட்டான சூழ்நிலை இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அந்த நெஞ்சை காட்டிடுவான். தமிழர்கள் நாங்கள் அறத்தின் வழி நின்ற மான மரபுகளை எங்கள் நெஞ்சு குத்து இங்கே நாங்கள் சாகிறோம் அப்படின்றவாங்க. அவர் திருப்பி SavukkuShankar வெளியே வந்து நாம் தமிழர் கட்சி திருப்பி அசிங்கமாக தான் பேச போகிறார், SavukkuShankar கேவலமாக தான் பேச போகிறாரு, எல்லாம் பேச போகிறாரு. ஆனால் இப்போ வந்து அவர் ஏதோ பாதிக்கப்பட்டிருக்காரு, அவர் திமுக அரசை எதிர்த்தா பேசிட்டாரு, அதனால அவர் பாதிக்கப்பட்டிருக்காரு. நாங்கள் வந்து தமிழர்கள், தமிழர்கள் மாண்போடு இருப்பாங்க, அவர் மேலே கஞ்சா கேஸெல்லாம் வந்து சும்மா போட்டிருக்காங்க அப்படி இப்படி இப்படின்னு சொல்லி அண்ணன் பேசுகிறதா பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி தரல. இல்லை நான் கேட்குறேன், SavukkuShankar ஏதாவது ஒரு குற்றச்சாட்டுக்கு ஆதாரம் கொடுத்துருக்காரா? ஒன்றுமே கிடையாது. சோறு சொன்னாங்க, சோறு சொன்னாங்க, சோறு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இப்போ நான் கூட சொல்கிறேன், kalanchiyam அண்ணன் வந்து தமிழ்நாடு பூரா கஞ்சா சப்ளை பண்ணுறவர் kalanchiyam அண்ணன் அப்படின்னு சொல்லி சும்மா ஒரு பேசி சொல்கிறாங்க, அதை நீங்கள் இது பண்ணிடுறாங்க. அப்படி சப்ளை பண்ணுறாரு, யார் சொன்னான்னா சோறு சொன்னாங்க. இது வந்து எப்படி இருக்குது? இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு பத்திரிகையாளர் தான் வந்து SavukkuShankar. கேவலம் ஒன்று எந்த ஆதாரமும் இல்லாமல் சோறு சொன்னாங்க, இவன் வந்து கஞ்சா கடத்தினா, விடுதலை புலிகளில் வந்து இங்கே இருக்காங்க, அவங்க வந்து இப்படியே வந்து போவாங்க, கடலுக்குள்ளே நீந்துவாங்க, அதனால அவங்க வந்து கஞ்சா கடத்துவாங்க, கடலில் நல்லா நீந்துறனாலே அவன் வந்து கஞ்சா கடத்துறான் அப்படின்னு சொல்லி தான் இந்த SavukkuShankar வந்து சொன்னார். ஆதாரம் எங்கடா? ஆதாரமே இருக்காது. இப்போ நாளைக்கு என்ன சொல்லுவான், நாளைக்கு வெளியே வந்து என்ன சொல்லுவார், இந்த மாதிரி kalanchiyam அவர்கள் தான் தமிழ்நாடு முழுக்க கஞ்சா சப்ளையராக இருக்கார் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாருங்க. நம்மளுக்கு எதுக்குங்க வம்பு, அவங்க பார்த்துக்கோ. ஏடிஎம்கே தான் ஃபுல் சப்போர்ட் இருக்கே, கோபாலகிருஷ்ணன் தான் ஃபுல்லாக நிற்கிறாங்களே வழக்கறிஞர், அதை பண்ணிட்டாங்க இதை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு எதுக்கு வம்பு, நம்ம பேசாமல் நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருப்போம் அப்படிங்கிறதான் இதில் வந்து கூடுதலாக நம்ம சொல்ல வேண்டிய விஷயம். இதில் தமிழர் மரபு, நம்ம வந்து சவுக்கு சங்கருக்கு ஆதரவு தான் கொடுக்கணும் அப்படின்னா அது கொடுங்க. நம்ம வந்து kalanchiyam வந்து kalanchiyam அவர்களுக்கு வந்து இது சொல்கிற அளவுக்குலாம் இல்லை. ஆனால் நம்மளுக்கு வந்து பார்க்குறதுக்கு இதாக இருக்குது, அவ்வளோதான். இப்போ saattai துரைமுருகன்லாம் வந்து வன்மம் வச்சு அடிக்கிறாருன்னா அந்த வன்மத்தை கொடுத்தது யார்? இப்போ பாரிசாலன் எடுத்துங்க, saattai கூட விட்டுருங்க, அவர் வந்து அவருக்கு உங்களை பிடிக்காதுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு அவரை பிடிக்காது. இப்போ நம்ம பாரிசாலன் எடுத்துங்க, அவர் ஜெயிலில் இருக்கும்போது எப்படி ஒரு அநாகரிக பதிவு வந்து போட்டிருக்காரு பாருங்க. அந்த பதிவு கூட அந்த இருக்குது, அதெல்லாம் எடுத்து போட்டு பாருங்க. அதனால தான் வந்து பாரிசாலன் வந்து SavukkuShankar வந்து அடி அடி நடிக்கிறது. ஆரம்பத்திலிருந்தே SavukkuShankar வந்து ஒரு அநாகரிகமான ஆளுன்னு சொல்கிறது பாரிசாலன் தான் ஃபஸ்ட்டு. நம்ம கூட வந்து இடையில அங்கிட்டு போ சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக பிறந்தோம், அப்புறம் இங்கிட்டு இருந்து வந்தோம். அப்போ பாரிசாலன் சொல்கிறாரே, அப்போ பாரிசாலன்னு அப்புறம் பொய்யானவர், அப்புறம் ஆனால் SavukkuShankar மட்டும் நல்லவர். அதாவது தமிழை மாண்பாக இருக்கலாங்க, ஆனால் ஓவர் மாண்பு போய் மாண்பு முத்தி போய் நம்மளே ஒன்றும் இல்லாமல் இருக்கிறோம். நம்ம போய் அடுத்தவனுக்கு எதுக்கு முட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.